திமுக பாமகவுடன் கூட்டணியா? விசிகவின் நிலைப்பாடு என்ன? ஸ்டாலின் ராமதாஸ் திடீர் சந்திப்பு. ராமதாஸின் கடிதத்தில் என்ன இருந்தது? மு க ஸ்டாலினை நேற்று பாமக நிறுவனர் ராமதாஸ் திடீரென சந்தித்து பேசினார். மக்களவைத் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினை ராமதாஸ் சந்தித்திருப்பது tamilnadu அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்த இந்த சந்திப்பில் இரு கட்சிகளுக்கு இடையிலான கூட்டணி பேச்சுக்கான துவக்கமாக கருதப்படுகிறது. இதுகுறித்த முழு விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். சென்னை தலைமை செயலகத்தில் நேற்று காலையில் நடந்த இரு கட்சிகள் தலைவர்கள் சந்திப்பில் திமுக தரப்பில் அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, உதயநிதி, பன்னீர்செல்வம், தங்கம் தென்னரசு, பாமக தரப்பில் கௌரவ தலைவர் ஜி கே மணி, தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா, முதல்வரின் செயலாளர்கள் முருகானந்தம், சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது தமிழகத்தில் நடைமுறையில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாக்க ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அதன் விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று முதல்வரிடம் ராமதாஸ் வலியுறுத்தினார். இது தொடர்பாக கடிதம் ஒன்றை வழங்கினார். செய்தியாளர்களிடம் ராமதாஸ் கூறுகையில், தமிழக அரசே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், வன்னியருக்கான பத்து புள்ளி ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டு சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும், இந்த இரு கோரிக்கைகளை முதல்வரிடம் வலியுறுத்தினேன் என்றார். முதல்வரிடம் ராமதாஸ் அளித்துள்ள அந்த கடிதத்தில், சமூக நீதியின் தொட்டிலான தமிழ்நாட்டில்தான் முதன் முதலில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அந்த வாய்ப்பை பீகார், கர்நாடகா, ஒடிசா, ஆந்திரம் போன்ற மாநிலங்களிடம் நாம் இழந்துவிட்டோம் என்று கூறினார். பிரதமரும் மத்திய உள்துறை அமைச்சரும் ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எதிராக பேசி வருகின்றனர். எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசே நடத்த வேண்டும் என்றும், தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை காப்பாற்றவும், இடஒதுக்கீட்டின் அளவை அதிகரிக்கவும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் விவரங்களை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்காகவாவது தமிழகத்தின் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த அரசு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு மாதத்தில் தமிழக அரசே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும் இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க தடையில்லை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இருபது மாதங்கள் ஆகும் நிலையில் அதற்கான சட்ட முன்வரைவு இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. சமூக நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு முன்னேற்றத்திற்காக tamilnadu பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் அறிக்கையை பெற்று வன்னியர் இடஒதுக்கீட்டு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கைகள் தொடர்பாக ஆய்வு செய்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்ததாக பாமக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த பாமக ஐந்து இடங்களில் வென்றது. தேர்தல் முடிந்ததும் அதிமுக கூட்டணியிலிருந்து பாமக வெளியேறி திமுக அரசிடம் மென்மையான போக்கையே கடைபிடித்து வருகிறது.
பாமக சட்டசபை குழு தலைவரான ஜி கே மணி திமுக அரசை பாராட்டி பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். லோக்சபா தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட பாமக விரும்பினாலும் ஏற்கனவே பத்து கட்சிகள் கூட்டணிகள் இருப்பதாலும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் எதிர்ப்பதாலும் திமுக பிடிகொடுக்காமல் உள்ளது. எந்த பக்கம் கூட்டணி என்பது முடிவாகாததால் யாரையும் கடுமையாக விமர்சிக்காமல் அரசியல் நடத்த வேண்டிய நிலைக்கு பாமக தள்ளப்பட்டுள்ளது. வன்னியர் இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கைகளுக்காக ஏற்கனவே மூன்று முறை முதல்வரை பாமக தலைவர் அன்புமணி சந்தித்துள்ளார். அதன் பின்னரும் இவ்விவகாரத்தில் அரசு எந்த முடிவும் எடுக்காததால் ஸ்டாலினை ராமதாஸ் சந்தித்துள்ளார். முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின் ஸ்டாலினை ராமதாஸ் சந்திப்பது இதுவே முதல் முறையாகும். இது தொடர்பாக பாமக நிர்வாகிகள் சிலர் கூறிய போது, திமுக தரப்பிலிருந்து சாதகமான பதில் வராமல் முதல்வரை ராமதாஸ் நேரில் சென்று சந்தித்திருக்க மாட்டார். ஏனெனில் தேர்தல் நேரத்தில் அவரது ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். ஸ்டாலின் ராமதாஸ் சந்திப்பு திமுக பாமக கூட்டணிக்கு அச்சாரம்தான் என்றும், இந்த சந்திப்பின் போது அமைச்சர்கள் Duraimurugan, M R K Panneerselvam, Udhayanidhi ஆகியோர் உடன் இருந்தது அதை உறுதிப்படுத்துகிறது. இவ்வாறு அவர்கள் தெரிவித்தனர். திமுக கூட்டணிக்குள் பாமக வந்ததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிலை என்ன என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி ஒருவர் கூறியபோது, சில நாட்களுக்கு முன் அமைச்சர் துரைமுருகனுக்கு உடல்நலை குறைவு ஏற்பட்டிருந்த நிலையில் அவரது வீட்டிற்கு சென்று முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அப்போது பாமக கூட்டணி பற்றி பேசப்பட்ட தகவல் எங்களுக்கு கிடைத்தது. அதன் தொடர்ச்சியாக தற்போது முதல்வர் ஸ்டாலினுடன் ராமதாஸ் சந்திப்பு நடந்துள்ளது. இதையெல்லாம் பார்க்கும்போது கூட்டணிக்கு அச்சாரமா என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். திமுக கூட்டணியில் பாமக இடம்பெறுமானால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டிய தற்போதைய எட்டு தொகுதிகளில் மூன்று முதல் நான்கு வரை குறையும் நிலை ஏற்படலாம் என கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆளும் வட்டாரம் கூறியபோது, பாமகவை சேர்க்கும் பட்சத்தில் காங்கிரசின் தொகுதிகளில் தான் முதலில் கை வைக்கப்படும். அதிலிருந்து எடுக்கப்படும் தொகுதிகளுடன் திமுக தன் பங்கையும் சேர்த்து பாமகவிற்கு ஒதுக்கீடு செய்யும். அதில் முரண்பட்டு காங்கிரஸ் அதிர்ச்சி கொள்ளுமே தவிர வேறு எந்த முடிவும் எடுக்காது என திமுக நம்புகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை பாமக வருகையால் அவர்களுக்கு சில நெருடல்கள் இருக்கலாம். ஆனாலும் அது கூட்டணி உறவை பாதிக்காது. ஏற்கனவே இரு கட்சிகளும் ஒரே கூட்டணியில் பயணித்த வரலாறு உண்டு என இவ்வாறு கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் திமுக பாமகவுடன் இணையுமா, விசிகவுடன் விலகுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.